இந்த ரெண்டு திட்டங்களையும் நிறைவேற்றுவதற்காக 2021 வரை அவரும் நானும் ரொம்ப பாடுபட்டோம். எடப்பாடியார் ஏதாவது சொல்லி அனுப்பிச்சாருன்னா நான் உடனடியாக அவர்கிட்ட போய் சித்தூர்ல பார்த்து சொல்லுவேன். தேவையானா திருவனந்தபுரமே போவேன். இதை பற்றிய தொடக்க பணிகள் செய்த போது அவரும் மந்திரி இல்லை, நான் துணை சபாநாயகர். இந்த பிரச்சனையை அவர் கையில் எடுத்த உடனே அண்ணன் கிருஷ்ணன்குட்டி அவர்கள் நீர்ப்பாசனத்துறை அமைச்சராகவே மாறினார். அப்ப என்னிடத்துல எடப்பாடியார் சொன்னார், பரவாயில்லையப்பா, உங்க பக்கத்து ஊருக்காரரு மந்திரி ஆயிட்டாரு, இந்த காரியத்தை சுலபமா செய்து கொடுப்பார் என்று சொன்னார்கள். அவர் சொன்னபடியே பல்வேறு முயற்சிகளை முன்னின்று செய்து ரெண்டு திட்டமும் பாண்டியார் புன்னம்புழா திட்டம் நிறைவேறியிருந்தால் கேரளாவில் எம்பி அவர்கள் வந்திருக்கிறார். கேரளாவில் வெள்ளம் பெரும்பாலும் தவிர்க்கப்படும். 9-10 TMC தண்ணீர் பவானி சாகர் அணைக்கு வந்துவிடும். வெள்ளத்தை தவிர்ப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அந்த திட்டம் அமையும். உங்களுக்கு இன்னும் கூடுதலாக மின்சாரமும் கிடைக்கும். எல்லா பேச்சுவார்த்தையும் பேசி முடித்து வச்சிருக்கிறோம். செயல்பாட்டுக்கு வரல. பாண்டியார் புன்னம்புழா திட்டத்துல எந்த நெருடலும் இல்லை. அந்த அளவுக்கு நல்ல ஒரு திட்டம். தமிழ்நாட்டினுடைய ஒரு 3 மாவட்ட மக்கள் பயன்படக்கூடிய திட்டம். கேரளாவுக்கும் மிகப்பெரிய அளவில் மின்சார தட்டுப்பாடே எதிர்காலத்தில் இல்லாத அளவுக்கான திட்டம். அதே போல பாண்டிய பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக இப்போ நம்ம எடப்பாடி அவர்களே முதலமைச்சராக இருந்திருந்தால் கண்டிப்பாக கிருஷ்ணன்குட்டி ஐயா அவர்கள் அமைச்சராக வந்ததற்கு பினராயி விஜயன் அவர்களிடத்தில் சொல்லி கண்டிப்பாக அந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கும். இந்நேரம் பாதி அணைக்கட்டு வேலை முடிந்திருக்கும். துரதிருஷ்டவசமாக நாங்கள் வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இப்போதும் நான் அமைச்சரிடத்துல அதான் கீழே உட்கார்ந்து பேசிட்டு இருந்தேன். அமைச்சர் அவர்களே, நம்ம பேசின பேச்சு அதோட நிக்குது. அந்த பிரேக்கை ரிலீஸ் பண்ணி விட்டு ரெண்டு திட்டங்களையும் உங்கள் காலத்துல நீங்க நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். கண்டிப்பாக இன்னும் இருக்கிற காலத்துல முருகதாஸ் போட்டிருக்காரு, அதை செய்து கொடுத்தா தமிழ்நாடும் செழிப்பாகும், கேரளாவும் செழிப்பாகும். நீங்க வாங்குற காய்கறி எல்லாம் பாதி விலை கம்மியாயிரும். நீங்க வாங்குற கால்நடை எல்லாம் பாதி விலை கம்மியாயிரும். மக்கள் இங்கேயும் நல்லா இருப்பாங்க, அங்கேயும் நல்லா இருப்பாங்க. ரெண்டு திட்டமும் கேரளாவுக்கும் பயன்படக்கூடியது, தமிழ்நாட்டுக்கும் பயன்படக்கூடியது. இப்போ நான் அமைச்சரை சந்தித்த போது இப்போ சொல்லிருக்கும் போது நம்ம பாலக்காடு எம்பி இருக்கிறாரு. எல்லாரும் சேர்ந்து நீங்க நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த திட்டத்தை எப்படியாவது நிறைவேற்றி தாருங்கள். முக்கால்வாசி பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சு வச்சிருக்கிறோம். பல சுற்று பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சு வச்சிருக்கிறோம். எடுத்துக்கொண்டு வருவதற்கு எங்களிடத்துல ஆட்சி இல்லை, அது தயவு செய்து நிறைவேற்றி தாருங்கள் என்று எம்பியை கேட்டுக்கிறேன். உங்களுக்கு கூடலூரிலிருந்து ஊட்டியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் எல்லாம் வெள்ளமா வந்து கேரள மக்களுக்கு அடிக்கடி மழை காலத்துல, அதாவது மே, ஜூன், ஜூலை மாதங்களில் வரக்கூடிய வெள்ளம் அந்த பகுதியிலே வராமல் தடுப்பதற்கு நல்ல திட்டம் ஐயா கிருஷ்ணன்குட்டி அவர்களுக்கு தெரியும். அதை செய்து தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு, இன்னொரு வேண்டுகோள், பாலக்காடு எம்பி இருக்காரு, இன்னைக்கு தான் நான் முதல் முறையாக சந்திச்சேன். பொள்ளாச்சியிலிருந்து பாலக்காடு போற ரெண்டு, பொள்ளாச்சியிலிருந்து கேரள மாநிலத்துக்கு போகக்கூடிய பாலக்காடு ரோடு, அதே போல கொச்சின் ரோடு, ரெண்டு ரோடும் தமிழ்நாடு எல்லை வரை நாங்கள் முயற்சி பண்ணி 4 வேயா பண்ணி நீங்க வந்தீங்க பார்த்தீங்க அமைச்சர் ஐயா. Pollachi to Palakkad road 4 way, Pollachi to Cochin road 4 way. எது வரை என்றால் கேரள மாநில எல்லை வரை. அதுக்கப்புறம் அது 2 வேயா தான் இருக்கு. தயவு செய்து நீங்கள் எல்லாம் சேர்ந்து கூட்டு முயற்சி பண்ணி கொச்சின் துறைமுகம் வரையில, பாலக்காடு வரையில 4 வே பண்ணீங்கன்னா அங்க போய் ஜாயின் பண்ணா அங்க ஆல்ரெடி 6 வே போயிட்டு இருக்கு. பொருள் போக்குவரத்துக்கு கமாடிட்டி டிரான்ஸ்போர்ட் சிறப்பாக இருக்கும். அதை நம்ம ஐயா மிகப்பெரியவர் நாராயணகுரு அவருடைய இந்த 30வது ஆண்டு விழாவில 3 பேரையும் வச்சு முருகதாசை சப்போர்ட்டுக்கு வச்சு இந்த பொள்ளாச்சி டு கேரள மாநிலம் வரையில 4 வே ரோடு பண்ணி கொடுங்க. குருவாயூர் கோயிலுக்கு போறவங்க, தென்னை நார் தொழில உற்பத்தி செய்யக்கூடிய தென்னை நார் பொருள்கள், திட்டுக்கட்டி போன்றவை எல்லாம் கொச்சின் துறைமுகம் போகணும்னா கண்டிப்பா இப்போ 4 ஃபீட் 40 அடி கண்டெய்னர் பதிலா வெகு சீக்கிரம் 60 அடி கண்டெய்னர் வரப்போகுது. இப்ப இருக்கிற சாலையை விரிவாக்கம் பண்ணி கொடுக்கணும். அதுல முக்கியமான பங்கு நம்ம பாலக்காடு எம்பிக்கு இருக்கு, செய்து கொடுப்பார் என்று நான் நம்புகிறேன். அதே போல கேரளமும் தமிழகமும் பாரம்பரியமாக அண்ணன் தம்பிகள், சகோதர சகோதரிகள். இங்கே வசிக்கிற கேரள மக்களுக்கு நாங்கள் எப்போதும் பாதுகாப்பாக இருப்போம். அதே போல கேரளத்தில் வசிக்கிற தமிழக மக்களுக்கு எப்போதும் நீங்கள் இப்போது எப்படி இருக்கிறீர்களோ அதே போல பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டு நம்ம இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற செந்தாமரையாட்டம் பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும். தமிழ்நாட்டுக்கு PRO, கேரளாக்கு யாருன்னா செந்தாமரையாட்டம் தான். அதே போல கேரளாக்கு யார் பப்ளிக் ரிலேஷன் ஆபீசர் தமிழ்நாட்டுக்குன்னு கேட்டா செந்தாமரையாட்டம் தான். இப்ப எடப்பாடியார ஏதாவது ஒரு தகவலை கேரள அரசாங்கத்துக்கு அனுப்பணும்னா என்கிட்ட கூட சொல்றது இல்லை, செந்தாமரையாட்டம் கூப்பிட்டு நேரடியாக சொல்றாரு. அந்த அளவுக்கு அவர் பிரபலம் ஆயிட்டாரு. செந்தாமரையாட்டம் பொதுவா எங்காவது தனியா தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயாவது கேரள மக்களுக்கு ஒரு சிறு ஆக்சிடென்ட் ஆனா கூட உடனே எந்த நேரமானாலும் முருகதாஸ் செந்தாமரையாட்டம் சொல்லுவாரு, செந்தாமரையாட்டம் என்கிட்ட சொல்லுவார்.
அந்த பணியை முடிக்க வரைக்கும் முடியலன்னா கிருஷ்ணன்குட்டியாட்ட அமைச்சர் வந்து பேசுவார். அதே போல கேரளாவுக்கு போகக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன உதவி தேவையானாலும் நம்முடைய அமைச்சர் எந்நேரமும் செய்யக்கூடிய நல்ல மனம் படைத்தவர். சென்ற ஆண்டு ஐயப்பன் கோயில் போன நம்ம தமிழ்நாடு பக்தர்கள் கேரளாவில் ஒரு பஸ் கவுந்துருச்சு. அந்த விபத்தை பற்றி நான் அவரிடத்துல இரவு நேரத்தில் சொன்ன அமைச்சர்கிட்ட, அந்த நேரத்திலும் அவர் வயதையும் பொருட்படுத்தாமல் நேரடியாக ஆஸ்பத்திரிக்கு சென்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான வைத்திய சிகிச்சைகள் கிடைப்பதற்கு மிகவும் உதவியாக இருந்தவர் நம்முடைய கைதட்டுங்க நம்ம அமைச்சர் கிருஷ்ணன்குட்டி. ஆகவே நம்முடைய பாரம்பரிய உறவுகள் வாழ்க, வளர்க, வெல்க. உலகத்திலேயே மிக சக்தி படைத்த மக்களை கவரக்கூடிய மாபெரும் தலைவர் யாருன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இன்றைக்கும் நேற்றைக்கும் நீ என்றைக்கும் அப்படிப்பட்ட மனித கடவுளான அவர் தோன்றிய இடம் கடவுளின் பூமியான கேரளா. அந்த பெருமை உங்களையே சாரட்டும். அப்படிப்பட்ட தலைவரை பெற்றுக் கொடுத்த பெருமை உங்களை சாரட்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே இவ்வளவு பொறுமையாக இருந்து என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறி காலத்துக்கு பயன் கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.